இந்த பேரணியை நடத்தி முடிச்சிருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இந்த ஒரு சிறப்பான ஒரு மாபெரும் விழிப்புணர்வு, தண்ணீர் விழிப்புணர்வு பேரணியை நமக்காக ஏற்பாடு செய்த அறம் பழகு அறக்கட்டளைக்கு நம்ம எல்லாரும் ஒரு கைத்தட்டல் மூலமா அவங்களுக்கு பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். மேலும் இப்பள்ளியின் மேலாளர் ஜூலியன் சார் அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். நீங்களும் அவர்களுக்கு கைத்தட்டி வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம். இந்த பேரணி இவ்வளோ சிறப்பா நடந்ததுக்கு காரணம் நீங்க எல்லாரும் தான். ஸோ அதுக்காக உங்க எல்லாருக்கும் எங்களுடைய Kanchipuram கிரசன்ட் லயன் சங்கம் மற்றும் தொன்மை நகர அரிமா சங்கம் மற்றும் அறம்பழகு அறக்கட்டளை சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். ஸோ நீரின்றி அமையாது உலகு. இன்னைக்கு எல்லாருமே அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். Save water. So இன்னைக்கு நீங்க சொன்ன ஒவ்வொரு ஸ்லோகனும் மறக்கக்கூடாது. ஸோ உங்க லைஃப்ல நீங்க அதை பயன்படுத்தணும். தண்ணீரை பாதுகாக்கணும், நீர்நிலைகளை பாதுகாக்கணும், தண்ணீரை வீணாக்க கூடாது. ஸோ இது எப்பவும் மனசுல வச்சுக்கிட்டு நீங்க எல்லாரும் சக்சஸ்ஃபுல்லா வரணும். Thank you, thank you so much.
அடுத்தபடியாக கிரசன்ட் லயன் சங்கம் லைன் வரலட்சுமி அவர்கள்.
கிரசன்ட் லயன்ஸ் சங்கத்தின் சார்பாக பிள்ளை ப- பள்ளி பிள்ளைகள் எல்லாருக்கும் என்னோட thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒன்றா வந்து எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க, லைனாக வந்தோம், எங்கேயுமே ஸ்டாப் பண்ணாமல். என்னதான் வெயிலாக இருந்தாலும் நிறைய பிள்ளைங்களை பார்த்தேன், தண்ணி ஊற்றுச்சு ம முகமெல்லாம், அதெல்லாம் தொடச்சி தொடச்சிட்டே வந்தீங்க. ஆம், ரொம்ப நன்றி. ஏன்னா இது நமக்காக மட்டும் நம்ம பண்ணல, வருங்கால சந்ததிக்காக நம்ம பண்ணுறோம். இப்போ நீங்களும் சின்ன பிள்ளைங்க தான், உங்களோட லைஃப் எங்களோட வயசு நீங்கள் வரும்போது தண்ணி பிரச்சனை எதுவும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம இந்த ஸ்டெப் எடுத்திருக்கோம். இது மாதிரி நீங்களும் நிறைய பேருக்கு சொல்லணும். கண்டிப்பாக சொல்லி நினைக்கிறேன். வீட்டில் போய் நீங்கள் சொல்லுங்கள். வீட்டில் போய் கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்புறம் அறம் பழகு அறக்கட்டளையின் சார்பாக நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். பசங்க எல்லாருக்குமே என்னுடைய ரொம் மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா கூட வந்து ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு பெரிய விஷயம். அது சின்ன சின்ன பிள்ளைங்களா இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. தொன்மை நகர் அரிமா சங்கத்துக்கும் கிரசன்ட் லயன் சங்கத்துக்கும் thank you.
ரொம்ப அருமையா. Good morning, good morning children. ரொம்ப அருமையா நம்முடைய இந்த இந்த செய்தியை நாம் கொண்டு சென்றிருக்கின்றோம். பொதுமக்கள் சார்ந்த ஒரு பேரணியை அவர்கள் பார்க்கக்கூடிய விதத்துல ஒரு நல்ல செய்தியை காஞ்சி மாநகர மக்களுக்கு அறம் பழகு என்கிற அறக்கட்டளை மூலமாக நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை இன்று இறைவன் கொடுத்ததற்காக இறைவனுக்கு நன்றி கூறுகின்றேன். இந்த வாய்ப்பை கொடுத்த அறம் பழகு குழுவினருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பு பிள்ளைகளே, இந்த சார் கிரி சொன்ன மாதிரி ரெண்டு கிரி வந்திருக்காங்க இன்னைக்கு. இந்த வாட்டர் நமக்கு வாட்டர் பியூரிஃபிகேஷனுக்கு உதவுகின்ற ஆர்ஓ சிஸ்டம் கொடுக்கிறது மிஸ்டர் கிரி சார். அவருடைய ஆட்களை அனுப்பி தான் நமக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு இங்க இருக்க கிரி சார். அடுத்தது இப்ப பேசிட்டு போன சப் இன்ஸ்பெக்டரும் கிரி. அந்த கிரி என்பது மலைன்னு அர்த்தம். அப்ப மலைடா அண்ணா மலைடா அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேருமே பல விஷயங்களை நல்ல விஷயங்களை நமக்கு பகிர்ந்திருக்கிறாங்க. ஏற்கனவே பேசின லயன்ஸ் கிளப் நல்லா பேசியிருக்காரு. இந்த மாதிரி இந்த தகவல்களை ஏன் உங்ககிட்ட முதல்ல கொண்டு போறோம்? எந்த விஷயமா இருந்தாலும் பாருங்க, தமிழக அரசு சார்ந்த விஷய விஷயங்களா இருந்தாலும் சரி, போதை வஸ்து, குடிப்பழக்கம், அப்புறம் எய்ட்ஸ் எல்லாமே முதல்ல பிள்ளைங்க கிட்ட சொல்றோம். எனக்கு யங்ஸ்டரா இருக்கும்போது இது ஒரு வியப்பா இருக்கு, ஏன் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட போய் இதெல்லாம் சொல்லுவோம், பெரியவங்க கிட்ட சொன்னா அவங்க தானே மாறணும், இவங்க எங்க மாற வேண்டியது இருக்கு அப்படின்னு நினைப்பேன். ஆனா கிரி சார் நீங்க ஒரு விஷயம் சொன்னார், ஒன்று முதல் ஐந்து வகுப்பு வரையிலான அந்த நிலையில இருக்கக்கூடிய பிரெயினுக்கு சில விஷயங்களை நாம அந்த வயசுலயே நாம புகுத்திட்டோம் அப்படின்னு சொன்னா அது நிரந்தரமா தங்கிவிடும். அப்போ அவங்க எந்த சூழ்நிலையிலும் வழி மாறி செல்வதற்கான வாய்ப்பு கிடையாது என்று சொன்னார். ரொம்ப அழகா அதை பதிவு செஞ்சாரு. பிற்பால ஆசிரியரான பிறகுதான் அதை தெரிந்து கொண்டேன். மாணவர்களாகிய உங்களுக்கு முதலில் இந்த செய்தியை நாம் ஏற்கனவே காஞ்சி குளோபல் பள்ளியில பண்ணிட்டு வரோம். ஏற்கனவே இதே மாதிரி ஒரு வாட்டர் பிரிசர்வேஷனுக்கு நாம் ஒரு பேரணி நடத்திருக்கோம், ஞாபகம் இருக்கா? குடியரசு தின விழாவோட நடத்திருக்கோம். பிளாஸ்டிக் ஒழிப்பு, தண்ணீரை சேமிப்பு, இந்த மாதிரி பல விஷயங்களை பேசியிருக்கோம். இது எல்லாமே ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணையப்பட்ட விஷயங்கள் தான். அதனால இன்னைக்கு பேசின எல்லாருமே உங்ககிட்ட இந்த விஷயத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. நல்ல நல்ல விஷயங்களை, தண்ணீரை சேமிக்க வேண்டும். நம்ம காலையில ஆரம்பிக்கிற பிரஷிங்ல இருந்து இரவு படுக்க போற வரைக்கும் எல்லா சூழ்நிலையிலும் உதவக்கூடிய ஒரு அத்தியாவசியமான ஒரு பொருள் எதுனா தண்ணீர். அந்த தண்ணீரை எந்த அளவுக்கு நாம சேமிக்கிறோமோ பிற்கால சந்ததிகள், அதாவது நீங்க தான் நீங்க தான் இந்த பூமியில தொடர்ந்து வாழ போறீங்க. என்னுடைய வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமா முடிஞ்சிட்டு வர்றது காலம். இப்ப நீங்க அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்க வரும்போது உங்களுக்கு ஒரு வாட்டர் ஸ்கேர்சிட்டி இருந்துக்கூடாது. இன்னைக்கு ஏன் செஞ்சோம் அப்படின்ற கேள்வி சில பேருடைய மைண்ட் வாய்ஸ்ல இருக்கும். ஏன் நாங்க நடக்கணும் அப்படின்னு சில பேர் விரக்தியா கூட செஞ்சிருக்கலாம், சில பேர் கட்டாயத்தின் பேர்ல செஞ்சிருக்கலாம், சில பேர் ஈடுபாட்டோடு செஞ்சீங்கன்றதையும் நான் உங்களுடைய மைண்ட் வாய்ஸையும் நீங்க நடந்துட்டு வரும்போது உங்களுடைய பக்குவத்துல உங்க பாடி லாங்குவேஜ்ல இருந்து நான் தெரிஞ்சுக்கிற பக்குவம் எனக்கு உண்டு. அந்த ஆற்றல் இருக்கிறதுனால சொல்றேன். நான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா தெரிஞ்சிருக்கும். ஆனா ஒரு மனதா நாம முடிவெடுக்க வேண்டிய காலகட்டம் வந்துருச்சு. கிரீஷ் சார் சொன்ன மாதிரி, ஏற்கனவே சப் இன்ஸ்பெக்டர் சொன்ன மாதிரி, அமெரிக்கா போன்ற நாட்கள்ல தண்ணீரை அவங்க சேவ் பண்றது, வேஸ்ட் பண்றது கிடையாது. அங்க கார் கம்பெனிஸ் கிடையாது. ஆனா இந்தியால நிறைய கார் கம்பெனிஸ் இருக்கு. ஒரு காரை தயாரிக்க டன் லிட்டர்ஸ் லிட்டர் டன் கணக்குல தண்ணீர் வேஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும் அந்த அந்த மேனுஃபேக்சரிங்காக. ஒவ்வொரு பொருளும் மேனுஃபேக்சரிங் வரும்போது தண்ணீர் அத்தியாவசியமாயிடும். அதனால் நம்முடைய மாவட்டத்துல ஏன் நிறைய கார் கம்பெனி அப்படி வந்துட்டு இருக்குன்னா, இங்க நீர் ஆதாரங்கள் அதிகமா இருக்கு. ஏரிகள் நிறைந்த மாவட்டம் தமிழகத்தில் எதுன்னா Kanchipuram மாவட்டம். அதுக்கு பெரிய கைத்தட்டு நம்ம கொடுத்தே ஆகணும். நம்முடைய முன்னோர்கள் அந்த அளவுக்கு செம்மையா இந்த மாவட்டத்துல தண்ணீருக்கான முக்கியத்துவத்தை கொடுத்த முன்னோர்களின் வழி வந்தவர்கள் நாம். நாம எந்த ஸ்டேஜ்ல இன்னைக்கு கொண்டு போயிட்டு இருக்கோம்? நம்ம ஸ்கூல் கட்டிட்டு இருக்க அந்த பில்டிங் பக்கத்துல ஒரு கால்வாய் போயிட்டு இருக்கு. அந்த கால்வாயில் நல்ல நீர் போய் கொண்டிருந்துதான். கருட சேவை அன்று பெருமாள் வர்ற சமயத்துல நிறைய பேர் போட்டி போட்டுட்டு அந்த கால்வாயில இறங்கி குளிப்பாங்களாம். ஆனா இன்னைக்கு போய் பாருங்க, வெறும் சாக்கடை தான் போயிட்டு இருக்கு. அதற்கு காரணம் பல ரைஸ் மில்கள் அந்த பக்கம் இருக்கிறதுனால கழிவு நீர்களை அதை இது குறித்த ஒரு விழிப்புணர்வை தயவு செய்து லயன்ஸ் கிளப்லையும் அறம்பழகலையும் இனிமே இந்த கால்வாய்களை இவர்கள் இந்த மாதிரியான பயன்பாடு பயன்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடாது என்பதில் நாம் ஆணித்தரமாக இருக்க வேண்டும். நீங்களும் இனிமே முன்னெடுங்க. அதனால அந்த இடத்துல அது கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனா இன்னைக்கு ரொம்ப அவலமாக இருக்கு. அதனாலதான் ஒவ்வொரு நிலையிலும் சார் சொன்ன மாதிரி நம்ம வீட்டு மாடியில இருந்து தண்ணீரை, மழை நீரை நாம பூமிக்குள்ள கொண்டு செல்லலாம். எவ்வளவு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்கிறது நமக்கு. அதனால பல நாகரிகங்கள், பல நாட்டின் வளர்ச்சி தண்ணீரை வைத்துதான். இப்போ யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல எங்கேயுமே கார் ஃபேக்டரிஸ் கிடையாது. அதே மாதிரி அவங்களுடைய டாய்லெட் ட்ரை டாய்லெட்ஸ். நாங்க நான் வெளிநாடு போயிருக்கேன், யூரோப்பியன் கண்ட்ரிஸ் போயிருக்கேன். அங்க எந்த விதத்துல ஃபிளஷ் மட்டும்தான் யூஸ் பண்ணலாம். மற்ற எல்லா விஷயத்துக்கும் பேப்பர், அந்த டாய்லெட்டை ட்ரையா மெயின்டைன் பண்ணணும். தண்ணீர் குழாய் கூட வைக்கலாம். அவங்க ரொம்ப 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 பர்டிகுலரா இருக்காங்க. ட்ரை டாய்லெட்ன்றதா ஒரு அத்தியாவசியமான ஒரு சூழ்நிலையா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தயவு செய்து இந்த விஷயத்த நீங்க மனசுல ஆழமா பதிந்து கொள்வது மட்டுமல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்களையும் உங்களுடைய உடன் பிறந்தவர்களையும் நீங்க வழி நடத்தணும். நீங்க சொல்லணும், வேஸ்ட் பண்ணாத, குழாயை மூடு, இந்த இடத்துல இப்ப ஏன் இந்த டைம் வேஸ்ட் பண்ணு, ஏன் மின்சாரம், ஏன் அனாவசியமா லைட் போடணும், ஏன் இந்த இடத்துல காத்து வசதி இருக்கு, ஏன் ஃபேன் யூஸ் பண்ணணும், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம், ஏன் இந்த நேரத்துல இந்த பிளாஸ்டிக் தேவையா, பை எடுத்துட்டு போக கூடாதா, இப்படின்னு ஒவ்வொரு விஷயத்திலையுமே நீங்க கவனமா செயல்படணும் நான் கேட்டுக்கிறேன். சோ இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்குமே, ஆசிரியர் பெருமக்கள் ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றி பாராட்டுகிறேன். அறம் பழகு, நல்ல விஷயத்தை பழகு என்கின்ற அந்த வார்த்தையே முதலில் ஆணித்தரமாக கொண்டு அதையே தலைப்பாக கொண்டு செயல்படுகின்ற ஒவ்வொரு அறக்கட்டளையின் உறுப்பினர்களையும் அதுக்கு தலைமையேற்றிருக்கின்ற மூர்த்தி சத்யா அவர்களின் குடும்பத்தார் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
சார் பேசும்போது ஏரிகள் நம்ம Kanchipuram த்துல அதிகம்னு சொன்னாங்கல்ல, உண்மையிலே Kanchipuram த்துல ஏரிகள் அதிகம்தான். ஆனா இப்ப வந்து நிறைய ஆக்கிரமிப்புகள் அதிகமாயிடுச்சு, ஏரிகள் ரொம்ப குறைவாயிடுச்சு. நம்ம Kanchipuram த்துல ஏரிகள் அதிகமா இருக்கிறதுக்கு முத காரணம், எங்க திரும்பி பார்த்தாலும் பனை மரங்கள் நிறைய இருக்கும். எந்த கிராமத்துக்குள்ள போனீங்கனாலும் பனை மரம் இருக்கும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா பனை மரங்கள் எல்லா பகுதியிலையும் அழிக்கப்பட்டுட்டே வருது. இப்ப பனை மரமே இல்லாத ஒரு சூழ்நிலை. பசுமையா இருக்கணும், தண்ணீர் வளம் குறையக்கூடாது அப்படின்னா நம்ம மரங்களை வந்து நட்டுட்டே இருக்கணும். இன்னைக்கு நீங்க எல்லாரும் எனக்கு ஒரே ஒரு அஷூரன்ஸ் மட்டும் கொடுங்க. உங்களுடைய வாழ்நாள்ல உங்களால முடிஞ்சது இரண்டே இரண்டு மரக்கன்றுகளாவது நீங்க நட்டு அதை வளர்க்கணும். ஓகேவா? செய்வீங்களா? உங்களால முடிஞ்சது ஒரு ரெண்டே ரெண்டு மரக்கன்று உங்க வீட்டுல இல்ல எங்க இடம் இருக்கோ அங்க நட்டு அதை பாதுகாத்தா மட்டும் போதும். ஓகேவா? ஒரு ஒரு மரம் வந்து தன்னுடைய வாழ்நாள்ல பதினெட்டாயிரம் பேருக்கு தேவையான ஆக்சிஜனை கொடுக்குதுன்னு சொல்றாங்க. அப்போ நம்ம மரக்கன்றுகள் நடுவது எவ்வளவு அவசியம் பாருங்க. இப்ப இங்க வேர்த்து போது ஸ்வெட்டிங்கா இருக்குன்னா இங்க இருக்கப்பட்ட மரங்கள்லாம் அழிக்கப்பட்டிருக்கு. அப்போ ஒரு மரத்தை அழிக்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்ம சுத்தி இருக்கிற இடம் எல்லாம் என்ன ஆகும்? தண்ணீர் மழை வராது, தண்ணி இருக்காது, தண்ணிக்காக நம்ம பிற்காலத்துல ரொம்பவே கஷ்டப்படுவோம். அப்போ மரங்கள் அதிகமா வளர்த்தாதான் நமக்கு தேவையான தண்ணீர் ஃபியூச்சர்ல கிடைக்கும். இப்ப வந்து காலநிலை மாற்றம் சொல்றாங்க இல்லையா, அதிகமா வெயில் ஆகுது தானே. வெயில் நாள் ஸ்டார்ட் ஆகும் போதே நமக்கு இப்ப வேர்த்து ஊத்துது, வெயில் தாங்க முடியல. அந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு காரணம் வந்து நம்ம சுற்றுச்சூழல்ல இருக்கிற என்ன காரணிகளோ அதை நம்ம மாத்தி அமைக்கிறதா. மலைகளை அழிக்கிறோம், காடுகளை அழிக்கிறோம், மரங்களை அழிக்கிறோம். இப்படி சுத்தி நம்மள இருக்கிற இயற்கைகளை நம்ம அழிக்கிறதுக்கு காரணம் தான் இந்த காலநிலை மாற்றம். அதனால சில்ட்ரன்ஸ் இதையே உங்ககிட்ட சொல்றோம் அப்படின்னா, ஆல்ரெடி சார் சொன்னது போல உங்க உங்ககிட்ட சொல்லும் போதுதான் அது வந்து கரெக்டா சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். ஏன்னா பசுமரத்து ஆணியில் அரைந்த ஆணி தான் வந்து ஆழ உறுதியா பதியும் அப்படின்றது எங்க நம்பிக்கை. அதனாலதான் குழந்தைகளான உங்ககிட்ட இந்த விஷயத்த நாங்க கொண்டு வரோம். நீங்க தண்ணீரை வீணாக்க மாட்டீங்க இனிமேல், அது எங்களுக்கு தெரியும். உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சவங்க, முக்கியமா உங்க ஃபேமிலியில உங்க வீட்டுல தண்ணீரை வீணாக்காம பாதுகாப்பீங்கன்னு நம்புறோம். Thank you, thank you, thank you.
இருந்தாங்க. அப்ப அந்த ப்ரேயர் வந்து ஒரு ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. கிட்டத்தட்ட அந்த ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைகள் வந்து ஆ.
ஒரு ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா மழை வேண்டி ஒரு பிரேயர் வச்சிருந்தாங்க. அந்த ஸ்கூல் பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ஸ்டூடெண்ட் இருக்கிற ஸ்கூலு. கிட்டத்தட்ட ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பிரேயர்னா ஒரு ரெகுலர் டைம் ஸ்டார்ட் ஆயிடும். ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிள்ளைகள் வந்துட்டாங்க. அதுல ஒரு பிள்ளை மட்டும் கொஞ்சம் லேட்டா வராரு. அவரு என்ன பண்ணா, நல்ல வெயில், கடும் வெயில் அடிக்குது, இதே மாதிரி சம்மர் காலம் தான் அது. அவர் என்ன பண்ணா, அந்த குழந்தை மட்டும் என்ன பண்ணா, அந்த ஸ்டூடெண்ட் மட்டும் ஒரு குடை எடுத்துட்டு வர்றாரு. நல்ல வெயில் அடிக்குது, இந்த குழந்தைகிட்ட மட்டும் குடை இருக்குது. எல்லா பிள்ளைகளும் கொஞ்சம் ஏளனமா பாக்குறாங்க, என்ன இவ்வளவு வெயில் அடிக்குது, நீ மட்டும் குடை எடுத்துட்டு வர, மழைக்கு தானே குடை எடுத்துட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு. அந்த குழந்தை எதுவும் பண்ணல, அப்படியே நின்று பிரேயர்ல நின்று இந்த பிரேயர் வந்து ஆரம்பிச்சுது. இதே மாதிரி நம்ம முதல்வர் எப்படி பேசினாரோ அதே மாதிரி தண்ணீரை பத்தி பல கருத்துக்கள் பல பேரு பல வல்லுநர்கள் பேசினாங்க. எல்லாம் பேசி முடிச்சிட்டாங்க. எங்கிருந்து தான் வந்து தெரியல. இப்ப நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், ஒரு கரு மேகங்கள் ஓரளவுக்கு சூழ்ந்துருச்சு. இதே மாதிரி கரு மேகங்கள் வந்தது. கொஞ்ச நேரத்தை பார்த்தோன்னா மழை அடிச்சுது. அந்த பையன் மட்டும் கொடையை விரிச்சு பிடிச்சான். அதுல சில குழந்தைகள் நின்னாங்க. அதே மாதிரி நம்ம நினைப்போம், நம்ம ஒரு ஆள் செய்யற வேலையினால இதெல்லாம் நடக்குமான்னு பார்த்தா யாரோ ஒருத்தர் நமக்காக வேண்டுறாங்க. அதனால இந்த காஞ்சி குளோபல் ஸ்கூல் பாத்தீங்கன்னா இந்த Kanchipuram த்துல நீங்க இதுக்காக ஒரு டைம் ஒதுக்கி பல லயன்ஸ் கிளப், அறம் பழகு, இந்த மாதிரி பல பேரோட சேர்ந்து நம்ம ஒரு விஷயம் செஞ்சிருக்கோம். அதுவும் கூட்டு பிரார்த்தனை செஞ்சிருக்கோம். அதுவும் இந்த Kanchipuram த்துல நீரின்றி அமையாத உலகன்ற மாதிரி ஏரிகளின்றி அமையாது Kanchipuram டிஸ்ட்ரிக்ட்னு நம்ம ஜூலி சார் சொன்னாரு. அவர் சொல்லும் போது இந்த காரை பத்தி கூட சொன்னார். கிட்டத்தட்ட ஒரு கார் உற்பத்தி ஆகிறதுக்கு நாலு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் தண்ணி தேவைப்படுது. இந்த மழை நீர்னு சொல்லுவாங்க, இந்த விர்ச்சுவல் வாட்டர். நீங்க போட்டிருக்கிற ட்ரெஸ்ல கூட பாத்தீங்கன்னா அந்த துணி செய்யறது கூட பாத்தீங்கன்னா அதுல ஒரு தண்ணி இருக்குது. இது ஒரு சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சாரு. இதை பத்தி நான் இன்னும் டீப்பா நிறைய பேசுவேன். என்னால் இந்த வாய்ப்பு கொடுத்து திருப்பியும் நன்றி சொல்லி இடம் அமர்கிறேன்.
தாண்டி அந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக முடிக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ முயற்சிகள் செய்து செய்து கொண்டிருக்கிறோம். அந்த நிகழ்ச்சியை நல்லபடியாக முடிக்க வேண்டும் என்றால் உங்களுடைய ஒத்துழைப்பு நிச்சயமாக தேவை. நாங்கள் பார்த்தோம், வரும் வழியில் உங்களுடைய ஆசிரியர்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு பாதுகாப்பாக வந்தாங்களோ அந்த அளவுக்கு நாங்களும் பாதுகாப்பாக வந்தோம். அதையும் தாண்டி நம்மளுடைய காவல்துறை அவங்களும் விடாமுயற்சியுடன் அங்கிருந்து நம்ம கூடவே வந்தாங்க. எந்த குழந்தைகளுக்கும் எந்த ஒரு விஷயமும் நடக்கக்கூடாது என்பதில் அவங்களும் ஆழமாக சிந்தித்தாங்க. சரிங்களா? நாங்கள் அறம் பழகு அறக்கட்டளை எங்களுடைய நோக்கம் இந்த பூமி பந்தை பசுமையாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு ஒரு உயரிய நோக்கம்தான். அதன் மூலமாக நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். மரம் நடுவது, ம பள்ளிகளில் உண்டான அவேர்னஸ் ப்ரோக்ராம், அதாவது பிளாஸ்டிக்கை ஒழிப்பது எப்படி, அதுபோல் நிறைய நிகழ்ச்சிகளை வந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஆதரவுக்கும் உங்களுடைய ஆசிரியர்களுக்கும் நம்ம காஞ்சி குளோபல் பள்ளியின் தாளாளர் அவர்களுக்கும் அறம்பழகு அறக்கட்டளையின் உறுப்பினர்களுக்கும் லயன் நண்பர்களுக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. ஒரு சின்ன விஷயம், ஒரு நாலு லைன் மட்டும் சொல்லிடுறேன், நீங்கள் கோரஸாக சொல்லிடுங்க. கொஞ்சம் சொல்லாமா? பாதுகாப்போம், பாதுகாப்போம், தண்ணீரை பாதுகாப்போம், காப்போம், காப்போம், உயிர்களை காக்க தண்ணீரை காப்போம். அவசியம், அவசியம், தண்ணீர் பாதுகாப்பு அவசியம். சேகரிப்போம், சேகரிப்போம், மழை நீரை சேகரிப்போம். நீரின்றி அமையாது உலகு, அதை முறையாக சேமித்து பழகு. பாதுகாப்போம், பாதுகாப்போம், தண்ணீரை பாதுகாப்போம். நன்றி, நன்றி.
Thank you, children. School prayer dispersed. Six hundred students, please forward.